தொடர்பாடல். சீயோனே, உன் மீட்பரைப் புகழுவாய். கீதமும் பாடலும் இசைத்தே உந்தன் ஆயரைத் தலைவரைப் புகழுவாயோ? எல்லாப் புகழும் கடந்தவர் அவரே. இயலாது உன்னால் அவரைப் புகழ இயன்ற மட்டும் துணிந்திடுவாயோ? உயர்மிகு அப்பம் உயிர் தரும் உணவாம். போற்றுதற்குரிய இப்பேருண்மை இன்று சிந்தனைக்கு ஏற்ற பொருளே. தூய விருந்தின் பந்தியில் அன்று 12 சோதரர் கூட்டம் அதற்கே கிடைத்த உணவிது, ஐயமே இல்லை. ஆர்ப்பரிப்புடனே இனிமையும் கலந்த நிறைபுகழ்க் கீதம் ஒலிப்பதே அன்றி மகிழும் மனதில் பெருகிடல் தகுமோ? பெருஞ்சிறப்பான திருவிழா இன்றே. இத்திருவிருந்தை முதன்முதலாக நிறுவிய நாளை நினைவு கூருகிறோம். புதிய பேரரசின் இத்திருப்பந்தியில் புதிய ஏற்பாட்டின் புத்தனி பாஸ்கா பழைய பாஸ்காவை முடியுறச் செய்யும். புதுமை பழமையைப் போக்குதல் காணீர். உண்மை நிழலை ஓட்டுதல் காணீர். ஒளியே இரவை ஒழித்தல் காணீர். திருவிருந்தினில் நிறைவேற்றியதைத் தம் நினைவாகச் சீடரும் செய்யக் கட்டளை தந்தார் கிறிஸ்து பெருமான். திருக்கட்டளையால் அறிவுரை பெற்ற அப்பமும் இரசமும் மீட்புக்குரிய பலிப்பொருளாக அர்ச்சிக்கிறோம். அப்பம் மாறி அவர் ஊன் ஆவதும் இரசமாறி இரத்தமாவதும் கிறிஸ்துவரக்கருளிய உண்மையாமே. புலனையும் அறிவையும் முற்றும் கடந்து இயற்கை முறைமையைக் காப்பார் உள்ளத்தை உறுதியோடு ஏற்கும் உயிர் விசுவாசம். அப்பமும் இரசமும் குணங்களில் வேறாய் அவற்றின் தோற்றமும் மட்டுமே இருக்க அற்புத உட்பொருள் மறைவாய் உள்ளதே. ஊனே உணவு, இரத்தமே பானம். இருவித குணங்கள் ஒவ்வொன்றுள்ளும் கிறிஸ்துவ முழுவதும் உண்டெனக் கொள்ளுவீர். உண்பவர் அவரைப் பிய்ப்பதும் இல்லை, உடைப்பதும் இல்லை, பிரிப்பதும் இல்லை. அவரை முழுதாய் உண்ணுகிறானே. உண்பவர் ஒருவர் 1000 பேரோ? ஒருவர் உண்பதையே அனைவரும் உண்பர். உண்பதால் என்றுமே தீர்வது இல்லை. நல்லவர் உண்பர், தீயவரும் உண்பர். அதனால் அவர் பெறும் பயன் வெவ்வேறாம். முன்னவர் வாழ்வர், பின்னவர் அழிவர். நல்லோர் வாழ்வர், தீயோர் அழிவர். உணவொன்றாயினும் எத்துணை வேறாம் பயன் விளைத்திடுமெனப் பகுத்துணர்வாயோ? அப்பமதனைப் பிட்டே பின்னவரும் முழுமையில் எதுவோ அதுவே பகுதியில் உள்ளதாம். அறிந்திடு, ஐயமே வேண்டா. உட்பொருள் பிளவுபடுவதே இல்லை. குணத்தில் மட்டும் பிடப்படுமோ? அவரது நிலையும் உருவும் குறையா. வானவர் உணவிதே வழிநடப்போருக்கும் உணவாயிற்றே. மக்களின் உணவை நாய்க்கிட்டெறிதல் நலமாகாதே.
ஈசாக்கு பலியிலும் பாஸ்கா மறையிலும் நம் முன்னோருக்குத் தகுந்த மன்னாவிலும் இந்த பலியின் முன்குறி காண்பீர். நல்ல ஆயனே, உண்மையுணவே இயேசுவே, எம்மேல் இரங்கிடுவீரோ? எமக்கு நல்லமுதை ஊட்டிடுவீரோ? உம் திருமந்தை எமைக் காத்து நித்திய வாழ்வினர் வாழும் நாட்டில் நலன்கள் அனைத்தையும் காணச் செய்யுவீர். அனைத்தும் அறிவாய், அனைத்தும் வெல்லுவாய். மாந்தருக்கிங்கே உணவினைத் தருவாய், அங்கு பந்தியில் அமரச் செய்யுவாய். அமர்ந்து நுட்பமுடன் பங்கினைக் கொள்ளவும் வான் திருக்கூட்டத்தின் நட்பினராகவும் அருளுவாய். ஆமேன். அல்லேலூயா.